ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கு டிசம்பர் 21'குள்ளே நடக்கக்கூடிய பல மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அமாவாசையானது ஏற்பட்டு 2-3 நாட்கள் தான் ஆகியிருக்கு. ஸோ இதுக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு இனி முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சனி பகவான் முழுமையாக உங்களை விட்டு விலக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். 7ல் ராகு இருந்தாலுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் தான் கிடைக்க போகுது. அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி நிகழக்கூடியது தான். ஸோ இதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள். இந்த 9 விதமான கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்னொன்றுக்கும் தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகமுமே ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியோடு தான் வந்து பயிற்சி ஆவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களை மாத கிரகங்கள், வருட கிரகங்கள் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. இதில் வருட கிரகங்கள் அப்படின்றது ராகு, கேது, சனி பகவான், குரு, இவங்க தான் வந்து வருட கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் தான். ஸோ அந்தந்த கிரகங்கள் ஒவ்வொரு டைமுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் ஒரு மனிதனுக்கு மாறி மாறி வரக்கூடியது தான். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்தந்த கிரகங்களுக்குடைய தன்மைகள் வர வரைக்கும் தான், அந்த டைம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலன் அப்படியே வந்து மாறிடும். ஏன்னா அந்த கிரகம் வேற ஒரு இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகும் பொழுது அது வேற இடத்துக்கான பலன்களை தான் வந்து கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம மாதம் மாதம் பலன்கள் பார்க்கறது இதுக்காக தான். இந்த மாத கிரகங்களை வைத்து தான் நம்ம வந்து மாத பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ வாங்க இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத கும்பராசி என்பர்களுக்கு வந்து பார்க்கலாம். 2025 வருடத்தினுடைய இறுதி காலகட்டங்களை நம்ம இருக்கோம். ஏன்னா புத்தாண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு முதல்ல வந்து வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா 2026 பார்த்தீங்கன்னா கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங்காக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அது அப்படியே வந்து மாறப்போகுதுங்க. உங்களுடைய நிலையே வந்து மாறப்போகுது. உங்கள் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்க போகுது. நம்ம அதை பற்றிலாம் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள், உங்களுடைய ராசிநாதன் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் தான். அவர் எப்படி இருக்காருன்னா வலிமை பெற்று இருக்கிறாரு. சனி பகவான் வலிமை பெற்று இருக்கும் பொழுது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே வந்து விலகி போகும்.
மன சங்கடம் எவ்வளவு இருந்தாலும் விலகும். உடல் நலமும் சீராகும். உற்சாகமாக இருப்பீங்க. எந்த ஒரு சோர்வும் இருக்காது. எந்த பிரச்சனையும் உடல் நலத்தில் இவ்வளோ நாளாக நீங்கள் பிரச்சனைகளை பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு பாதிப்புகள் இருந்திருக்கும். அது பெரிய அளவுலேயோ சின்ன அளவுலேயோ ஆரோக்கியம் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க நீங்கள். அதுக்காக நீங்கள் ஒரு அறுவை சிகிச்சை வரைக்கும் கூட போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போது எல்லாமே கிளியர் ஆகிடும். எதுவுமே பண்ணலை எப்படி சரியாச்சு அப்படின்ற மாதிரி அவர் மேஜிக் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலைகளானது இப்போ கிடைக்க போகுது. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்பார்ப்புகளை வந்து நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026 தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். என்னதான் நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும், லட்சக்கணக்கில் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலுமே கூட நம்மளும் வந்து சுயமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் வந்துடும். ஏன்னா சுய தொழில் அப்படிங்கிறது ஒரு உதரி வருமானம் மாதிரி. நீங்கள் வேலைக்கே போயிட்டு இருந்தாலுமே கூட நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதை ஒரு ஆள் போட்டு நீங்கள் பார்த்துக்கும் பொழுது உங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்கம் கிடைக்கும். ஸோ அதுக்கான சோர்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து நல்லா தேடி கண்டுபிடிங்க உங்களுக்கான தொழில் என்னவாக இருக்கும், நீங்கள் என்ன செஞ்சால் சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தொழில் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ சனி பகவான் ராசிநாதனாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தொழில் செஞ்சால் நல்லா இருக்குமோ உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்களும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. தொழிலதிபராக வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. ஏன்னா நம்ம எவ்வளோ நாளைக்கு தான் அடுத்தவங்கள்ட்ட வேலை செஞ்சுட்டே இருக்கிறது. நாமளும் முன்னுக்கு வரணும் அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சி தான் காரணம். நல்லதோ கெட்டதோ வெற்றியோ தோல்வியோ செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு துணிவானது வரும். இப்போ இவ்வளோ நாளாக இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு பயத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த பயம்லாம் போய் நல்ல ஒரு விஷயத்தை செய்யணுன்ற எண்ணம் வந்துடும். அதே போல் புதுசாக அவங்க கூட பார்ட்னர் வந்து இணைவாங்க, சேர்ந்து செய்யலாம் நம்ம எல்லாரும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான விஷயங்களெல்லாம் செய்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் இப்போ வந்து செய்வீங்க. போன மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குரு வேற உங்கள் மிதுன ராசியில் இருக்கிறாரு. மிதுன ராசியில் குரு வக்கர இயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் வந்து பதியுது. ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த காலகட்டங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்காலமாக தான் அமையப்போகுது. அதுவும் குரு எப்படி பார்க்குறாரு பாருங்க, ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக குருவினுடைய பார்வை பதிகிறதுனால பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் சின்னதாவது ஒரு நகை வாங்குவீங்க. பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. ஸோ மேலும் வருமானம் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகளை வந்து ஈட்டக்கூடிய வகையில் இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். திருமணமாகாதவங்களாம் திருமணத்திற்கான வரன்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து தேடுங்க. ஏன்னா வரன்கள் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்திருந்தாலுமே கூட அது வந்து கை நழுவி போயிருக்கும். கடைசி மினிட்லேயாவது அது எப்படியாவது மிஸ் ஆகிருக்கும். எப்போ தான் வந்து நமக்கு வந்து திருமணமாகும், நம்ம வீட்லேயும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். ஸோ உங்கள் வீடு தேடி வந்து நல்ல ஒரு வரன் இருக்குது, பார்க்கலாமா அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வரும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க. அந்த வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணும், நம்மளும் தனியாக வந்து ஏதாவது செய்யணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் பொழுது நீங்களாவே வாலண்டரியாக வந்து வேலை வேணாம் அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்துட்டு புதுசாக வந்து தொழில் தொடங்குவீங்க. எல்லாம் வெளிநாடு போகிறதுக்கான ஆர்வங்கள்லாம் இருக்கும். ஸோ வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு நிறைய தாமதங்கள் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்குள்ளேருந்து அழைப்புகள் தானாக வரும். ஸோ நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும். அந்த விதத்தில் தான் குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுக்க போகிறாரு குரு. பகவான் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு கை கொடுக்குது. நல்ல இடத்துல தான் உங்களை தூக்கி விட போகிறாரு. அவர் கை கொடுக்கும் பொழுது நீங்களும் கையை கொடுத்து பிடிச்சிக்கோங்க கெட்டியா. அப்போ தான் உங்களையும் வந்து நல்லா தூக்கி விட்டு போவார். ஸோ சிறப்பான ஒரு பலன்களை குரு கொடுக்க போகிறாரு. அதே போல் சுக்கிரன் தனுசு ராசியில் வந்து போகக்கூடிய ஒரு நேரம். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வராரு அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். கும்பராசிக்காரங்க தொழில் செய்துட்டு தொழிலில் முன்னேற்றம் இல்லை, பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது அப்படிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஏற்பட போகுது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பெற்றோருடைய ஆதரவோடு உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம். அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு தொழில் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலை விரிவுபடுத்திக்கோங்க. செய்யக்கூடிய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். புதிய பணியாளர்கள் வருவாங்க. உங்களுடைய எண்ணங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து செயல்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அடுத்தடுத்து வந்து நடக்கும். அதே போல் மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் போகிறாரு. அவர் சும்மாலாம் போக கிடையாதுங்க, போய் உச்சம் பெற்று அமர போகிறாரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3, 10 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவரும் கூட. ஒரு தொழில் ஸ்தானாதிபதியான கிரகம் உச்சம் அடையுது அப்படிங்கும் பொழுது நீங்களே யோசிச்சிருப்பீங்க தொழிலில் எப்படி வந்து வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். ஒரு கணிசமான தொகை உங்கள் கையில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் லோன் வாங்கியாவது நீங்கள் கையில் காசு வச்சுருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். இது வரைக்கும் பத்தாமல் இருந்த பணம் இப்போ வந்து உங்கள் கையில் வந்து மிச்சப்பட்டு போகும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. வாடகை கட்டடத்தை வந்து நீங்கள் தொழில் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து சொந்த கட்டடத்துக்கு உங்களுடைய தொழிலை நீங்கள் மாற்றலாம். அதற்கான முயற்சிகள் எல்லாம் இப்போ வந்து கை கொடுக்கும். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய களம், நீங்கள் என்ன வேணால் தேர்ந்தெடுக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி தான். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா துணிந்து செயல்களை செய்யுங்க. நீங்கள் இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் நல்லது நடக்கும். பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. செஞ்சு பாருங்கள். ஏன்னா செய்யறதுக்கான ஒரு நல்ல காலம், நேரம் இதெல்லாம் இப்போ கூடி வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது இப்படி ஒரு டைமிங் இனி வந்து உங்களுக்கு எப்போ கிடைக்க போகுது? ஸோ கிடைக்கக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை வந்து அடைய முடியும்.
ஸோ கும்பராசிக்காரங்க அப்படின்னாவே பொதுவாக சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவங்க, சிவபெருமானுடைய அம்சம் நிறைந்திருக்கக்கூடியவங்க. இவ்வளோ காலமாக உங்களுக்கு சனியினுடைய ஆதிக்கம் இருக்குது, கர்மாக்களுடைய பலன்களை வந்து பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கர்மாக்கள் முழுசாக விலக போகுது. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாம் அற்புதமாக இருக்கும். ஸோ நீங்கள் எதை வேணால் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் வரும். எந்த சந்தர்ப்பம் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிப்பீங்க. ஸோ ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அதை நமக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்றது தான் வந்து புத்திசாலித்தனம். அப்படி யார் யோசிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். தேவையில்லாமல் போய் குருட்டாம்புக்கில் மாட்டிக்கிறவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எப்படி சிந்திக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனை திறன் எப்படி இருக்குது, அதை பொறுத்து உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க, கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து படிப்பில் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால நீங்கள் நல்லா படிக்கணும். படிப்பில் ஆர்வம் குறையும், அதனால் கவனம் எடுத்து படிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் திருப்தி தரும். ஸோ வளர்ச்சிகள் அதிகமாக பார்க்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் அதிகமாக நீங்கள் ரோஸ் கலரை வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். நீங்கள் செய்யக்கூடிய செயல் என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் அதிகமாக ரோஸ் கலர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை செய்து கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் மறக்காமல் போய் வழிபாடு செய்துட்டு வந்துடுங்க. கும்பராசிக்காரங்க யாரெல்லாம் இந்த டைமில் குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறீங்களோ எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக போய் முடிவடையும். கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.